இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
மிதுன ராசி அன்பர்களுக்கு அக்டோபர் மாத பலனை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். மிதுன ராசியில் வரக்கூடிய நட்சத்திரம் மிருகசீரிடம் திருவாதிரை புனர்பூச நட்சத்திர அன்பர்கள். மிதுன ராசி அப்படின்னா பயங்கர புத்திசாலி, அறிவாளி. ஆனால் அந்த புத்திசாலி அறிவாளி என்ன பண்ணுவாங்கன்னா, நிறைய நேரத்தில் அந்த அறிவை பயன்படுத்தி நம்ம ஜெயிச்செல்லாம் நினைப்பாங்க. ஆனால் நிறைய நேரத்தில் அவங்களுக்கு தோல்விகளை சந்திக்கக்கூடிய ஒரு முக்கியமான ராசி. நீங்கள் செய்கிற சொல்லக்கூடிய ஐடியாஸு, நீங்கள் பண்ணக்கூடிய வச்சுருக்க பிளான்ஸ் எல்லாமே சூப்பராக மற்றவங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். ஆனால் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஜெயிக்கணும்னு கேட்டால் ரொம்ப கம்மியாக இருக்குது. அதற்கு காரணம் என்னென்னா, அந்த அறிவாளி புத்திசாலின்ற மைண்டில் ஏற்றிக்கிட்டதுனால தான் பிரச்சனையே. மற்றவங்கள ஃபாஸ்ட்டாக செய்வீங்க, அதெல்லாம் எந்த டவுட்டும் கிடையாது. ரொம்ப நுணுக்கமாக ஒரு வேலையை கொடுத்தா செஞ்சு முடிச்சிடுவீங்க, அதுலேயும் டவுட்டு கிடையாது. ஆனால் அது மாதிரி செய்கிறேன்னு நினச்சிக்கிட்டு கடைசியில் நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தில் செயல்படும் போது ஒரு பாதிப்புகள் வரக்கூடிய ராசி என்பவர்கள் மிதுன ராசி என்பவர்கள். இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான மாதம். காரணம் என்ன, முதல்ல உங்கள் ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் இரண்டாம் இடத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த ஜென்ம குரு கொஞ்சம் அப்படியே உங்களை விட்டு அப்படி வெளில போறார். அதுவே ஒரு பெரிய சிறப்பு. அப்படியே பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு டென்ஷன்ல இருக்கீங்க. நான் அதை பிளான் பண்ணேன், இதை பிளான் பண்ணேன், இங்கேருந்து பணம் வரணும், அங்கேருந்து பணம் வரணும், எல்லாம் நினச்சிட்டு இருந்தீங்க. ஆனால் ஒன்றுமே நடக்காமல் ஒரு ஆறு மாதம் அப்படியே ஓடிடுச்சு சார். ஜனவரி மாதமே தீபாவளிக்குள்ளே இதெல்லாம் பிளான் பண்ணியிருந்தேன், கடைசியாக தீபாவளியே வந்துருச்சு, ஒன்றும் நடக்கலை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலையில தான் இந்த மிதுனராசி என்பவர்கள் இருக்கீங்க. அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா வேலை செய்யக்கூடியவர்கள், வேலை செய்யக்கூடியவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான நெருக்கடி. அந்த நெருக்கடி எப்படி இருக்கும்னா, எல்லா வேலையும் செய்வீங்க, கடைசியில் உங்களை ஏதாவது ஒரு தப்பு சொல்லி ஒரு அவமானப்படுத்துவாங்க. அதில் ரொம்ப மனசு கஷ்டப்பட்டு நம்ம இவ்வளோ நாள் வேலை செஞ்சோம், இவ்வளோ மணி நேரம் வேலை செஞ்சோம், கடைசியில் நம்மளுக்கு ஒரு நல்ல பேர் கூட சொல்லலையே, கடைசியில் ஒரு கெட்ட பேரை வாங்கிட்டு நம்ம வந்துட்டோமே அப்படின்னு வருத்தப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கக்கூடிய மிதுன ராசி என்பவர்களுக்கு இந்த அக்டோபர் மாதத்துலேருந்து அந்த பிரச்சனைகள் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. நீங்கள் வேலை பார்த்ததுக்கு உங்களுக்கு நல்ல சம்பளம் வரும், நல்ல பதவிகள் வரும், எந்த பிரச்சனையும் வராது. வேலை மாற்றம் செய்யணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதம் நீங்கள் அக்டோபர் மாதம் பத்தொன்பதாம் தேதிக்கு மேலே தீபாவளி கழித்து வச்சுக்கோங்களேன். தீபாவளி கழிச்சு நீங்கள் ட்ரை பண்ணீங்கன்னா கண்டிப்பாக வேலை மாற்றம் உறுதியாக கிடைக்கும். நல்ல இடத்துல நல்ல சம்பளத்தில் வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான சூழ்நிலை உண்டு. வேலை இல்லாத அளவு உறுதியாக தீபாவளி முடிஞ்சதுக்கப்புறம் வேலை இருக்குது, அது எந்த டவுட்டும் கிடையாது. அதற்கான முயற்சிகளை செய்வது சிறப்பு. அதே போல் தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு என்னென்னா, எவ்வளோ பணம் இருந்தும் நான் சில விஷயத்த பண்ண முடியல அப்படின்ற பிரச்சனை நிறைய பேருக்கு. இப்போ இந்த ஜென்ம குரு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கடன் பிரச்சனைகள் அதிகமாக இருக்குது. நான் ஒரு பிளான் போட்டால் ஏதோ ஒன்று நடக்குது சார், என்ன நான் என் கண்ட்ரோலே இல்லை, அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை மிதுனராசி என்பவர்களுக்கு இருக்கு. நிறைய பேருக்கு வந்து தொழில் பண்றவங்களுக்கு வந்து என்னன்னா பணம் வந்துட்டு தான் இருக்கு ஒரு சைடில், ஆனால் கடன் அளவு ஏறிக்கிட்டே இருக்கு, அதை குறைக்கிறதுக்கு வழியே இல்லை. நானும் அதை செய்கிறேன் இதை செய்கிறேன், நீங்கள் சொல்கிற மாதிரி நம்மளுடைய எல்லா plan A, plan B, plan C எல்லாம் புத்திசாலித்தனத்தை பயன்படுத்துகிறேன், ஆனால் ஒன்றும் நடக்கலை அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இந்த அக்டோபர் மாதத்துல எல்லாமே நடப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. முக்கியமாக எனக்கு பணம் தான் சார் பிரச்சனை, வேற எந்த பிரச்சனை இல்லை, பணம் மட்டும் வந்தால் நான் ஹாப்பியாக இருப்பேன் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் மிதுனராசி என்பவர்கள். அவங்களுக்கு தொழிலில் ஒரு பணம் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அது நீங்கள் என்ன மாதிரி பிளான் பண்ணாலும் சரி, ஒரு லோன் அப்ளை பண்ணுறீங்க, இல்லை யாராவது ஒருத்தர் உதவிகள் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க, இல்லை வெளில யாராவது ஒருத்தர் பணம் தரேன்னு சொன்னாங்க, எல்லாமே கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. முக்கியமாக பார்த்தீங்கன்னா அவங்க குடும்ப நபர்கள், அம்மாவாக இருக்கலாம், அப்பாவாக இருக்கலாம், கூட பிறந்தவங்களா இருக்கலாம், அவர்கள் மூலமாக உதவிகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதற்கான முயற்சிகளை செய்யலாம். அதே மாதிரி குடும்பத்தில் இருக்கக்கூடிய சண்டைகள் குறையும். நிறைய மிதுனராசி என்பவர்களுக்கு என்னன்னா, நீங்கள் ஒன்று சொன்னால் அம்மா ஒன்று சொல்லுவாங்க, அப்பா ஒன்று சொல்லுவார், அங்கேயும் ஒரு அவமானங்கள் நடக்கும். அந்த பிரச்சனைகள் தீரக்கூடிய நேரம், வீட்டில் நிம்மதியாக சந்தோஷமா இருக்கக்கூடிய நேரம். அதே மாதிரி கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனைகள், ஒரு கருத்து வேறுபாடு. ஏன்னா கணவன் மனைவி அப்படின்னு சொல்லும்போது அந்த மனைவி வேலைக்கு போகாமல் இருப்பாங்க, இல்லை கணவர் வேலைக்கு போகாமல் இருப்பாங்க. அதனால ஏதோ ஒரு சண்டைகள் இருக்கும், பெரிய அந்யுன்யம் இல்லாமல் இருக்கு. அவங்களுக்கு எல்லாருக்குமே அந்த நிலை மாறி சந்தோஷமா இருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண வாய்ப்பை கொடுக்கக்கூடிய ஒரு குடும்பத்தை அமைத்து கொடுக்கக்கூடிய ஒரு இடத்துல குரு பகவான் வரார். அதனால் சிறப்பாக இருப்பீங்க, ஒன்றும் கவலைப்படுறதுக்கான ஒரு நேரம் நல்லா இருக்கு. இந்த நேரத்துல நீங்க செய்யக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும். அப்ப முயற்சின்னு சொல்லும்போது நான் வேலையை மாற்றம் பண்ணலாம், தொழில் ஏதாவது டெவலப் பண்ணலாம், புதிய வாய்ப்புகள் வரும், அதற்கான முயற்சிகள் செய்யலாம். அதே போல் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பணம் வர்றதுக்கு என்னெல்லாம் வழி இருக்குது சார்? நான் பூர்வீகத்தில் ஒரு வீடு விற்கணும்னு நினைக்கிறேன் சார், விற்க முடியல, வித்தரலாம். ஒரு இடம் விற்றா என் பிரச்சனை தீந்துரும் சார், இந்த வீடு மட்டும் விற்றுட்டேன் அப்படின்னா என் கடன் ஃபிஃப்டி பர்சன்ட் குறைச்சிருவேன் சார், குறைச்சிடலாம். அதே நிறைய பேருக்கு நகை கடன் நிறைய பிரச்சனையை கொடுத்துட்டு இருக்கு. நகை வாங்கி கடைசியில் மனைவிக்காக வாங்கினேன், எங்கள் அம்மாக்காக வாங்கினேன், எங்கள் அப்பாக்காக வாங்கினேன், கடைசியில் நகை கடன் வச்சுருக்கேன், அதை அடகு வச்சுருக்கேன், திருப்ப முடியலன்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இந்த மாதம் அதெல்லாம் திருப்பதுக்கான ஒரு வாய்ப்புகள் வரும். அதற்கான முயற்சிகளை செய்யலாம். வெளிநாடுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது சார் இந்த மாதம். ஏன்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்தாம் இடத்துல சனி பகவான் இருக்கார், ஒன்பதாம் இடத்துல ராகு பகவான் இருக்கார். அதனால இந்த அதே மாதிரி குரு ரெண்டாம் இடத்துல மாறுறது ஒரு சிறப்பு. இந்த மாதம் பார்த்தீங்கன்னா வெளிநாடு சென்று வேலை பார்ப்பதற்கு, வெளிநாட்டில் உங்களுக்கு ஒரு உத்தியோகம் கிடைக்கிறதுக்கு, வெளிநாட்டிலே இருக்கவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ்ல நல்ல க்ரோத் இருக்கும் இந்த மாசத்துல இருந்தே, கவலைப்பட வேண்டாம். நிறைய மிதுனராசியில் வெளிநாட்டில் இருக்கவங்களும் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, பிஸ்னஸ் சரியில்லை சார், முத மாதிரி இல்லை. அது மாதிரி வேலை பார்க்குறவங்களோட நிலைமை அதோட மோசமாக இருக்குது. இந்தியாவே பரவாயில்ல போல இருக்குது, நான் இங்கே வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன்னு சொல்லக்கூடியவர்களுக்கு அந்த நிலை மாறும், அங்கே ஒரு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். முதல்ல மன நிம்மதி இருக்கும் சார். சில காசுலாம் கூட பரவாயில்ல சார், அதெல்லாம் கூட சமாளிச்சோம், ஒரு நிம்மதி இல்லை, ஒரு ஸ்டெபிலிட்டி இல்லை மைண்டில் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு நல்ல மாற்றங்கள் வரும். உடல்நிலை சார்ந்த பிரச்சனைகள் எல்லாமே தீர்வுக்கு வரும். அது உடம்புல என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி, ஒரு நல்ல டாக்டர் கிடைச்சி நல்ல மருந்து கிடைச்சி ஒரு நல்ல ஹாப்பியாக சந்தோஷமாக மற்றவங்கள மாதிரி நீங்களும் நடமாடுவதற்கான ஒரு வாய்ப்பை இந்த மாதம் கொடுக்க போகுது. இந்த மாதம் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் இருபத்தி எட்டாம் தேதி இருபத்தி ஒன்பதாம் தேதி. இந்த நாட்களில் தேவையில்லாத விஷயங்கள்ல ஈடுபடாதீங்க, தேவையில்லாத பிரச்சனைகள் வரும். அதே போல் இந்த மாதம் உங்களுக்கு நல்ல நாட்கள் அப்படின்னு சொல்லும்போது அக்டோபர் மாதம் மூன்றாம் தேதி நாலாம் தேதி சிறப்பான நாட்கள். அது மட்டும் இல்லாமல் அக்டோபர் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணாம் தேதி உங்களுக்கு பண வரவுகளை கொடுக்கக்கூடிய நாட்கள் சூப்பராக இருக்கும். அதே போல் இந்த மாதம் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் என்ன பண்ணணும் அப்படின்னா, பக்கத்தில் ஏதாவது காவல் தெய்வம், முனீஸ்வரன், ஐயப்பன், கருப்பராயன், கருப்புசாமி, ஐயனார், இந்த மாதிரி ஏதாவது காவல் தெய்வங்கள் தெய்வங்கள் இருந்தால் போய் வழிபாடு பண்ணுங்க. அங்கே வந்து ஒரு நல்லெண்ணெய் சாத்தி வழிபாடு செய்வது, நல்லெண்ணெய் அபிஷேகம் பண்ணி வழிபாடு செய்வது உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள், கடன், திருமண பிரச்சனை, அதே மாதிரி பண வரவுகளில் தடை, பணம் எங்கேயா வெளில கொடுத்து வராமல் இருக்குது, எல்லாத்துக்கான நிவர்த்தியை இந்த காவல் தெய்வ வழிபாடு கண்டிப்பாக செய்யும். நம்ம.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.